ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஸ்கூல்லேருந்து பசங்களை கூட்டின்னு வந்துட்டேன். இப்போ வந்து பசங்க வந்து எனக்கு பூஸ்ட் வேணும் போட்டுத்தாம்மா அப்படின்னு கேட்டாங்க. அதை தான் போட போகிறேன். இந்த விலாக்லேயே என்னோடய பேர், என்னோடய டீட்டெயில் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா கலைச்செல்வி. என்னோடய ஹஸ்பண்ட் பேர் வந்து சந்திரசேகர். எனக்கு வந்து ரெண்டு பசங்க, வருண், தர்ஷினி. தர்ஷினி வந்து ஃபிஃப்த்து படிக்கிறா, வருண் வந்து இப்போ தான் செகண்ட் படிக்கிறான். நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் கண்ணூர்ன்ற பிளேஸில் இருக்கோம். என் ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்மியில் இருக்கார். நாங்கள் வந்து குவார்ட்டர்ஸில் தான் இருந்தோம் ஆல்ரெடி. அங்கே குவார்ட்டர்ஸ் முடிஞ்சிருச்சு. 1.5 வருஷம் வரையும் மட்டும்தான் குவார்ட்டர்ஸு. அதுக்கப்புறம் வெளியே வீடு எடுத்து தங்கிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் வெளியே வீடு எடுத்து தங்கியிருக்கோம். இன்னும் ஒரு 6-7 மாதம் இங்கே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்குங்க. அப்புறமா நம்ம ஊருக்கே போயிடுவோம், தமிழ்நாட்டுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீதி டீட்டெயிலை இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். பால் பொங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பால் காஞ்சிருச்சு. பூஸ்ட் வந்து கவரில் தான் வந்துச்சு, காற்று போகாமல் இருக்க ஐஸ்கிரீம் டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்க.
அம்மா, அப்பி பண்ணு. எனக்கு பண்ணு பண்ணு வருது.
சரி, எடுத்துக்கோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.